Hi hello welcome back to J T K Kitchen. Idli தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் ரொம்ப சூப்பரான அந்த ரெசிபியை பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கா கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு இந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பல்லு பூண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா இடித்து அதே உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட்டை துருவி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதோடவே கேப்சிகம் இல்லை முட்டைக்கோஸ் ஆட் பண்ணுறதுனா கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வெள்ளை எள்ளு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை எள்ளு ஆட் பண்ணி பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கரண்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய மூடியில் லைட்டாக இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்படி பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. திரும்பவும் அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு திரும்பவும் அதே மாதிரி கொஞ்சமாக வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. இனிமேல் இந்த மூடியில் இருக்கிறது இந்த சைடு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. திரும்பவும் மூடி வச்சு நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இது கூடவே நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னினாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த வெள்ளை எள்ளுலாம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.